Welcome to SK real estate. நான் தான் உங்கள் கதிர் பேசுகிறேங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு செஞ்சேரி மலைக்கு ரொம்பவே பக்கத்தில் 1 ஏக்கர் 62 சென்ட்டு அருமையான தென்னந்தோப்பு தார் ரோடு ஃபேஸிங்கில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், இந்த ஏரியா ஃபுல்லாமே நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான ஏரியாங்க. அக்கம் பக்கம் குடியிருக்கிறதுக்கெல்லாம் பயந்துக்க வேண்டியதில் சாலை நிறைய இருக்குது பாருங்கள். அப்படியே வந்து தார் ரோட்லேருந்து உள்ள பைக்கில் முன்னாடி வந்து வாய்க்கால் இருக்கிறதுனால அந்த செடியிலெல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணாமல் இருக்காங்க பாருங்கள். இது வந்து அப்படியே நம்ம காட்டுக்குள்ளே போகிறோம். இதுலேருந்து அப்படியே காட்டுறேன் பாருங்க. மரம் எல்லாமே நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த மரத்துக்கு தேவையான அளவுக்கு மருந்து கட்டி, தேவையான அளவு சாணி எருவு, ஆட்டாம்புழக்கை இதெல்லாம் போட்டு நல்லா மெயின்டைன் பண்ணி ரவுண்ட் எடுத்து சொட்டு நீர் போட்டு அழகாக தண்ணி பாய்ச்சிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க பாருங்கள். தென்னை மரம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக என்னன்னீங்கன்னா தெற்கிருந்து வடக்க கரெக்டாக ஒரு 5 லைன் இருக்குதுங்க மரம். ஒரு மரத்துக்கும் இன்னொரு மரத்துக்கும் இடைவெளி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 24 அடி கேப் விட்டு போட்டிருக்கிறாங்க. அப்போ தான் வந்து நம்ம மரம் வந்து பெருசாச்சுன்னா நல்லா ஈல்டு கொடுக்குங்க பாருங்க. தெரியுதுங்களா? எல்லா மரமே ஓரளவுக்கு பாலை தள்ளிருச்சு. இதில் என்ன ஒரு பியூட்டின்னு கேட்டிங்கன்னா, மரம் வச்சு 4.5 வருஷம் ஆச்சுங்க. நீங்கள் பூமியை பை பண்ணிங்கன்னா நீங்கள் வாங்கின ஒரு 3 மாதத்துலேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருமானம் தரக்கூடிய ஒரு அருமையான நாட்டு தென்னை மரங்க. தார் ரோடு ஃபேஸிங் அப்படின்னு எடுத்திங்கன்னா ஒரு 130 அடி ரோடு ஃபேஸிங் வந்துடும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த பூமிக்கு 2 நாளத்து கூட்டு கிணறு வந்துடுங்க. வீடியோட எண்ட்லிங் காட்டுறேன் பாருங்கள். இதில் ஒரு சில மரமெல்லாம் நல்லாவே காப்பு வந்துருச்சுங்க. நம்ம பூமிக்கு ஆப்போசிட்லாம் பாருங்கள், நல்ல தோப்பு வந்து நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த தோப்புமே அதே மாதிரி தான் வரப்போகுது. நீங்கள் கண்டிப்பாக இந்த லேண்டை பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஒரு ஃபென்சிங் மட்டும் போட்டிங்கன்னா போதும், வேறு எந்த ஒரு செலவுமே கிடையாது. இந்த 1 ஏக்கர் 62 சென்ட்டுக்கு 130 தென்னை மரம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளேயே இருக்குதுங்க. அதுபோக கிணறு சர்வீஸ் 2 நாள் கூட்டு இது எல்லாமே கொடுத்துட்றாங்க. இந்த லேண்டுக்கு திருமூர்த்தி மலை தண்ணி பிஏபி பாசனமும் அவைலபிளாக இருக்குது. 100%ங்க. வாஸ்து நீங்கள் யாரை வேணால் கூட்டு வந்து பார்த்துக்கலாம். 100% வந்து வாஸ்து பிரகாரம் பூமி வந்து இருக்குதுங்க. இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்கிற ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலையிலேருந்து தெற்க ஒரு 7 to 8 kilometre வந்தீங்கன்னா மூங்கில் தெளிவு அப்படிங்கிற ஏரியாவில் தான் இந்த லேண்ட் வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான மண் வகைங்க. நெக்ஸ்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த லேண்டுலேருந்து வில்லேஜுக்கு போகிறதுக்கு 2 வில்லேஜுமே நியரஸ்ட்டாக இருக்குதுங்க. ரொம்ப பக்கத்துலேயே வில்லேஜ் இருக்குங்க. ரொம்ப இன்டீரியராக போக வேண்டிய வேலை இருக்காது. தார் ரோடு ஃபேஸிங்லேருந்து நம்ம அப்படியே பூமிக்குள்ளே போய்க்கலாம். இந்த லேண்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரு 60 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. நம்ம போன வாரம் ஒரு பூமியை முடித்தோம், நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்கி கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி தான் கொண்டு வந்திருக்கிறோங்க இப்போவுமே. இந்த லேண்டை நீங்கள் நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய்னு மெசேஜ் போடுங்க, உங்களுக்கு லொக்கேஷன் அண்ட் டீட்டெயில் கொடுக்குற பாருங்கள். கிணத்துல எந்த அளவுக்கு இப்போ தண்ணி ஓடிட்டு இருக்குதுங்க, தெரியுதுங்களா? தண்ணி உங்களுக்கு நல்ல மேல் கிணறாக இருந்தாலும் தண்ணி அருமையான தண்ணிங்க. அந்த தண்ணி இருக்கிற காரணம் என்னங்கிறது தெளிவாக காமிச்சிடுறேன் பாருங்கள். இந்த பூமிக்கு பக்கத்துலேயே ஒரு ஓடை போயிட்டு இருக்குது. இந்த ஓடையில் எப்போயுமே வந்து பார்த்தீங்கன்னா வாய்க்கை தண்ணி போனாலும் சரி, மழை பெஞ்சாலும் சரி தண்ணி வந்துடும். அதனால தண்ணிக்கு பிரச்சனை இருக்கா, தேவைப்பட்டால் கால் பண்ணுங்க.